ஊட்டிடுங்கள், வெண்ணெய் எடுத்து ஊட்டிடுங்கள். கண்ணன் பிறக்கும் நேரம், கலி பிறக்கும் காலம், கந்தன் அணிந்தானா அவனை கண்ணன் பிடித்தான், அவனை கண்ணன் பிடித்தானா. நீலவண்ண கண்ணனுக்கு கும்மி அடித்து பாடுங்கள்.
சாமி, அடுத்து நீங்க அறிவுரை பேசுங்க, அறிவுரை சொல்லுங்க.
நீலவண்ண கண்ணனுக்கு கும்மி அடித்து பாடுங்கள், கோலாட்டம் போடுங்கள், கோவிந்தனே சொல்லுங்கள். கோலாட்டம் போடுங்கள், கோவிந்தனே சொல்லுங்கள். கண்ணன் பிறக்கும் நேரம், கலி பிறக்கும் காலம், கந்தன் அடைந்தான் அவனை
அது அறிவுரை சொல்றப்ப நின்றுட்டு சொல்லுங்க, அப்பதான் அந்த டெய்லருக்கு ஒரு இதா இருக்கும். பாரத் மாதா கி சொல்லுங்க, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே வந்தே, ஜெய் ஸ்ரீராம்.
ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பள்ளியில் ப- பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆஹ், அதுபோன்று இது போன்ற பக்தி நிகழ்வுகளெல்லாம் வந்து பள்ளியிலே வந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு வந்து கொடுக்கிறார்கள். அதற்கும் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களை நல்ல முறையில் கே- கே- அந்த கேள்வியை கேட்க சொல்லி அதனுடைய இதை இது பண்ணி அந்த காட்சியை வீணாகாத அளவிற்கு அந்த நிகழ்ச்சியை அவ- வ- வருகிறவர் சொல்கிறார். எனவே அந்த கூட்ட கூட்டத்தின் போது அனைத்தையும் சொ- சொல்ல முடியாத சில அஹ், நிகழ்ச்சி நாங்கள் சொன்னது போல அந்த தற்சமயம் அந்த நிகழ்வுகளை, இறைவனுடைய நிகழ்வுகளை பார்த்து அதை உணர்ந்து அதை தெரிவித்து அதை நி- நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்காக நாங்கள் அஹ், ஒத்துழைப்பு நல்குகிறோம். எனவே ஒரு சிறந்த கல்வி நடக்கின்ற பள்ளியில் இது போன்று சில இறை இறை சம்பந்தமான சில உயர்ந்த பண்பாடு உள்ள கருத்துள்ள செயல் செயல்பாடுகள் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவர்கள் அதை தெரிந்து அதை பின்னோக்கி நடந்து பின்னோக்கி தெரிந்து கல்வியை வளர்ப்பதற்கான ஒரு.
எளிமையான தத்துவார்த்த வழக்கு. அரசன் எவ்வழி, அடுத்த வரி என்ன சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ சொல்ல வந்தான். ஆமா, குடிமக்கள் அவ்வழி. ராஜா எப்படி இருக்காரோ அப்பதான் அது மாதிரிதான் மக்கள் எல்லாம் இருப்பாங்க. இப்ப மக்கள் இடத்துல நிறைய லஞ்சம், லாவண்யம், பொய் பொருட்டு, பொறாமை, அந்த பஞ்சமா பாதகங்கள், பொய், களவு, சூது, இது மாதிரி எல்லாம் நாட்டுல ரொம்ப நிலவி இருக்குதுன்னா அப்ப என்ன, நல்ல அந்தஸ்து வர வேண்டும். தர்மத்தை எல்லாம் காப்பாற்றுங்கள். இல்லைன்னா நாளைக்கு உங்க தலைமுறைக்கு இதெல்லாம் இல்லாம போயிடும். ஆசிரியர்கள்கிட்ட வைத்த வேண்டுகோள், நமக்கென்று பாடுபடுகின்ற இயக்கங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அவர்களை மீண்டும் அந்த ஆட்சியில வைத்து இழந்த பண்பாடு கலாச்சாரத்தெல்லாம் இன்னும் நல்லா காப்பாற்றும் என்று சொல்லி இந்த அளவிலே இதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தலைமை ஆசிரியர் அவர்கள், இதை அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவ மாணவிகள், என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் உங்களுடைய திருவடிகளை என் தலையினால வணங்கி கேட்டுக்கிறேன். தர்மத்தை விட்டு கடுகளவும் விலகாதீர்கள். கோபமே படக்கூடாது. கோபமே பாவங்களுக்கு அதிபதி. இதெல்லாம் இப்ப யாருக்கு தெரியும்னா அநேகமா ஐயாவுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு அந்த வார்த்தை. ஒரு அறுபது வயசு உள்ளவங்களுக்கு தான் இந்த வார்த்தை தெரியும். கோபமே பாவங்களுக்கு அதிபதி. இதுவும் மூதுரையில வருது. அந்த கோபம் வந்தாலே போதும், எல்லா பாவத்துக்கும் அதுதான் ஆதாரம்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் இடத்துல அந்த சினங்கள், அந்த கோபம் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விளையாட்டுன்னா விளையாட்டுல இருக்கக்கூடாது. எப்பவுமே குழந்தை சண்டையில பெரியவங்க தலையிடக்கூடாது. மீண்டும் நாளைக்கு ஒன்னாயிடுவாங்க, நம்ம அதுக்கு போய் பெருசாக்க கூடாது. சில கிராமங்கள்ல அப்படிலாம் நடக்கும். அதனால குழந்தைகள் குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவர்கள் எல்லாம் நாமளும் நமக்கான பணிகளை செய்து கொண்டே நம் வகையில எப்படி தர்மத்தையும் அறத்தையும் காப்பாற்ற முடியுமோ அந்த செயல்பாடுகளை எல்லாம் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய ஆடல் பாடல்களை எல்லாம் கண்டுகளித்தீர்கள். இன்னும் ஒரு இரண்டு பாடல்களோடு இதை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஜி, நம்ம ஐயா சொன்னதெல்லாம் கவனமாக கேட்டிருப்பீங்க. இப்போ நான் இப்போ நம்ம நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பள்ளிக்கூடங்களில் வந்து நீதி போதனை வகுப்புன்னு ஒரு வாரம் ஒரு முறை இருந்துச்சு. இப்போ கல்வி சுமைகள் நாளுக்கு நாள் அதிகம் ஆயிடுச்சு. எல்லாருமே டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு நம்ம போயிட்டுருக்கோம். அதே நேரத்தில் கலெக்டருக்கு படிக்கக்கூடிய பிள்ளை கூட தோல்வி பயத்தில் தற்கொலை பண்ணிக்குது. இது மாதிரியான மன உளைச்சல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற நேரத்தில் தான் இந்த பரீட்சை நேரத்தில் கூட உங்களுக்கு அது மாதிரி ஒரு தன்னம்பிக்கை, நீங்களாம் ரிலாக்ஸாக இருக்கணும். நம்ம கலாச்சாரத்தில் எல்லாத்துக்குமே வழிவகை இருக்குது. அதனால் நீங்கள் கூட டெய்லி பஜனை பண்ணுங்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து எப்படி பஜனை பண்ணுறதுன்னு இப்போ ஜி சொல்லி காமிப்பாங்க. உங்களால் முடிஞ்ச மட்டும் நீங்களும் அதை பாடுங்க. நிச்சயமாக இப்போ விஞ்ஞானிகள் எல்லாமே பக்தி தான். இப்போ நம்ம பக்தி உணர்வுகளோடு தான் விஞ்ஞானிகள் கூட இருந்திருக்காங்க. அதுமாதிரி ராக்கெட் விடுறப்ப கூட நம்ம சாஸ்திரப்படி தான் பார்க்குறாங்க. அதனால் நம்ம சாஸ்திர சம்பிரதாயம் தான் நம்மளை காப்பாற்றும். எல்லோரும் பக்தி உணர்வோடு வாழ்வோம். இந்த பஜனை எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ரமண கோவிந்தா,
கோவிந்தா.
ஆஞ்சநேய வரத கோவிந்தா. ஓ கண்ணன் நடுவினிலே தோட்டம் கருணை தந்த கூட்டம் கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே. காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டே எதிலும் அவன் குரலே, ஓ எதிலும் அவன் குரலே.
ராம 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 ராம.
ஹரே ராம்.
ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஜெய் ஸ்ரீராம். ராம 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 ராம. ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம்.